இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் தொடர்ச்சியாக அபாரமாக செயல்பட்டு 754 ரன்களை குவித்த சுப்மன் கில்லுக்கு தற்போது T20 ஃபார்மட்டிலுமே துணை கேப்டன் பதவி கிடைச்சிருக்கு. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில சுப்மன் கில்லுக்கு முதல் இடம் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் தற்போது இருக்கா. தற்போது திடீர்னு துணை கேப்டன் பதவியை வழங்கியது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இந்த தொடருக்கு முன்னாடி ஆகஸ்ட் 28ஆம் தேதி துலீப் டிராபி தொடர்ல வடக்கு சோன் அணியை சுப்மன் கில் அவர்கள் வழிநடத்துவார் அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டிருக்கார். 5 டெஸ்ட் போட்டிகளிலுமே விளையாடி தற்போது துலீப் டிராபில கேப்டனாக செயல்பட இருக்காரு. அதன் பிறகு உடனே ஆசிய கோப்பை 2025 தொடரிலுமே துணை கேப்டனாக சுப்மன் கில் அவர்கள் இருக்காரு. இப்படி அடுத்தடுத்து விளையாடுவதால கில் தன்னுடைய உடல்நலத்திலும் பெரிய கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு Cricket விமர்சகர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில துலீப் டிராபி 2025 தொடர் துவங்க உள்ள நிலையில சுப்மன் கில்லுக்கு வைரஸ் காய்ச்சல் ஏற்பட்டிருக்கான். இதிலிருந்து குணமடைய சில நாட்கள் ஆகும், ஏன் சில வாரங்கள் கூட ஆகும் அப்படின்னு சொன்னதால இவரால ஆசிய கோப்பையிலேயே கலந்து கொள்ள முடியுமா அப்படின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படி இவர் இல்ல அப்படின்னா துணை கேப்டன் பதவி யாருக்கு செல்லும், இவருக்கு பதிலாக இந்திய அணியில யார் இடம்பெறுவார் அப்படின்னு பல கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது அனைத்திற்குமே BCCI தரப்புல இருந்து தக்க பதில் வெளியாக இருக்கா. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.